வணக்கம் நண்பர்களே. யாருடைய கனவிற்காகவோ யாருடைய அரசியல் லாபத்திற்காகவோ விஜய் பலியாக்கப்படுகிறாரோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் நான் கூறுகிறேன். காரணம், எந்த கொள்கையும் இல்லாமல் எந்த முன் தயாரிப்புகளும் இல்லாமல் ஓராண்டை கடந்து ஓராண்டு நிறைவுலாவும் கொண்டாடி இருக்கிறார். ஒரு ஐம்பெரும் தலைவர்களை அவர் அடையாளமாக வைத்திருக்கிறார். அதில் பல குழப்பங்கள், சிக்கல்கள் இருக்கிறது. காரணம், விஜய் இன்னொன்று நான் என்னுடைய வீடியோவில் என்னுடைய சேனல் வீடியோவில் போட்டிருக்கேன், விஜய் தமிழ் வழி கல்வி பயின்றவர் அல்ல. இதையே நீங்கள் குறிப்பிடுகிறேன் என்றால் சில வரலாறுகள் அவருக்கு முற்றிலுமாக தெரியவில்லை என்று தான் அர்த்தம். காரணம், ஐம்பெரும் தலைவர்களை தேர்ந்தெடுத்ததிலேயே அவருக்கு குழப்பம் இருக்கிறது. அப்போ இதை தேர்ந்தெடுத்து கொடுத்தது, இந்த வழியில் சென்றால் நாம் வெற்றி அடைந்து விடுவோம் என்று வழிகாட்டியது, தொடர்ந்து தமிழக தேர்தல் களத்தில் அவரை முன்னிறுத்துவது என்பதெல்லாம் யாருக்காகவோ இவர் பலியாகிறாரோ தன்னையும் அறியாமல், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அறிந்தால் அவர் வாட்டி சினிமா நடிச்சுட்டு போயிருக்கார். தன்னை அறியாமல் அவர் யாருக்காகவோ பலியாகிறாரோ என்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. காரணம், இன்னும் விரிவாக ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் கொடுங்க. அந்த வீடியோட லிங்க் கீழே ரிலேட்டடு வீடியோவில் இருக்குது. அதை பார்த்து அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். நான் சொன்னது சரியாக தவறானு உங்களுக்கு புரியும். நன்றி. தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.